சபை முன்னே வாரேனையா வாரேனையா நான் வாரேனையா.
ஆட்டத்தில சிரமமாய் ஆட்டத்தில
வேண்டுவாரம் இவர் தருவா, வேண்டுவர்க்கு வேண்டுவாரம் இவர் தருவா, இதுவே காட்டு கருமாரி காட்டு அருள்வா.
வேண்டுவர்க்கு வேண்டுவார இவன் தருவா, வேண்டுவர்க்கு வேண்டுவார இவன் தருவா, அவளை காட்டு கருமாரி காட்டு அருள்வா.
ஆட்டத்திலே சேர்ந்தவனாரே ஆட்டத்திலே சேர்ந்தவனா வேட்டையில வீரனடா.
ஆஹா
எக்கிட்டி கள்ள வெள்ளச்சாமி சபைவாத மணங்கே சபை முன்னே வாரேனையா வாரேனையா நான் வாரேனையா.
ஆட்டத்தில சிரமமாய் ஆட்டத்தில சிரமமானா வேட்டையிலே வீரேனையா.
ஆமா சாமி.
கிட்டி கல்லு முக வெள்ளச்சாமி வாரேனையா வாரேனையா வாரேனையா.
வடக்கு வாசலில காட்சி தருவார், வெள்ள குதிரை ஏறி பவனி வருவார்.
வடக்கு வாசலிலே காட்சி தருவா, வெள்ள குதிரை ஏறி நீ வருவா. வடக்கு வாசலிலே காட்சி தருவா, வெள்ள குதிரை ஏறி நீ வருவா.
வடக்கு வாசலில காட்சி தருவா, வெள்ள குதிரை ஏறி பவனி வருவார்.
வடக்கு வாசலிலே காட்சி தருவா, வெள்ள குதிரை ஏறி நீ வருவா.
வேண்டவர்க்கு வேண்டுவாரம் இவர் தருவா, வேண்டவர்க்கு வேண்டுவாரம் இவர் தருவா, இதுவே காட்டு கருமாரி காட்டு அருள்வா.
வேண்டுவர்க்கு வேண்டுவார இவன் தருவா, வேண்டுவர்க்கு வேண்டுவார இவன் தருவா, அவளை காட்டு கருமாரி காட்டி அருள்வா.
அம்மா
அம்மா அம்மா கருமாரியம்மா அருள்தரும் நீ சூரியம்மா.
வாசலில காட்சி தருவார், வெள்ள குதிரை ஏறி பவனி வருவார்.
வடக்கு வாசலிலே காட்சி தருவா, வெள்ள குதிரை ஏறி நீ வருவா.
ஆட்டமாடிய வந்திடுவார் இவள் ஏற்காடு கருமாரியம்மா.
ஆட்டமாடி வந்திடுவாள் வேற்காட்டி கருமாரியம்மா.
கிராமத்திலே துணை புரியே இவள் அங்காரே சொல்லியம்மா. நாயகியே மாரியம்மா நாகமாகவே மாறிடுவார். நம்பினார்க்கு துணை புரியே நல்வழியை தந்திடுவார்.
நம்பினார்க்கே துணை புரியே நல்வழியை தந்திடுவார்.
சிகப்பு சேலையில காட்சி தருவார், சிகத்தின் மீறி ஏறி பவனி வருவார்.
வடக்கு வாசலில காட்சி தருவா, வெள்ள குதிரை ஏறி நீ வருவா.
அகில உலகையும் ஆள்பவளே மிகுந்த தாயே.
அகில உலகையும் ஆள்பவளே அருள்மிகுந்த தாயே.
கருணை உள்ள வந்தவளே எங்கள் கருணை மாறி தாயே. உன் புன்னகைய கண்டாலே உன்னி எங்கள் கொடி,
புன்னகைய கண்டாலே உன்னை எங்கள் கொடி.
பூவாடை காரியம் வர வேண்டும் நீ,
பூவாடை காரியமா வர வேண்டும் நீ.
வெள்ளி செவ்வாயெல்லாம் கோலம் வேண்டுகின்ற பக்தருக்கு நல்ல காலம்.
வெள்ளி செவ்வாயெல்லாம் விழா கோலம் உன்னை வேண்டுகின்ற மக்களுக்கு நல்ல காலம்.
ஆடி மாசம் அம்மனுக்கு திருநாளா, ஆடி மாசம் அம்மனுக்கு திருநாளா, அம்மா அது உனக்கு பெருநாளா.
ஆடி மாசம் அம்மனுக்கு திருநாளா, அம்மா அது உனக்கு பெருநாளா.
சேலையில காட்சி தருவார், சிகத்தின் மீது ஏறி பவனி வருவார். வடக்கு வாசலில காட்சி தருவார், வெள்ள குதிரை ஏறி ஏறி வருவார். அருமை அருமை அருமையான பக்கம் மேலும் அதற்கு ஏற்றால் போல் அருமையான ஒரு ஒளி ஒளி அமைப்பு கீதம் ஆடியோ சாலக்கரை. அன்பு உள்ளத்திற்கு நன்றி நினைந்த வணக்கம். எத்தனை செய்தாலும் முதல் கடவுள் அந்த விநாயக பெருமானை வணங்க வேண்டும்.
ஆமா. ஆமா.
சந்திரு அந்த விநாயக பெருமான் வணங்கிடுவோம்.
ஆமா, அந்த விநாயகர் தான் காப்பாத்தணும்.
ஆமா, அந்த பிள்ளையார வணங்கிடுவோமா.
ஆமா.
அதுக்கப்புறம் அந்த வெள்ளச்சாங்கத்தை தொடங்கிடுவோம்.
அந்த சித்தி விநாயகர் தான் காப்பாத்தணும்.
அப்புறம் வணங்கிடுவோம். எக்கோ வச்சுக்கிறேன், எக்கோ வால்யூம். ஹாலு ஹாலு.
அந்த பிள்ளையார வணங்கிடுவோம்மா. குட்டிக்காரரே, இனிமேல் வெறி பிடிச்ச வேங்க மாதிரி இருக்கணும், சரியா?
ஆமா,
சொனக்க தட்டி போயிருக்க கூடாது. பிள்ளையார வணங்கிடுவோமா?
வந்துட்டீல்ல.
முந்தி முந்தி விநாயகரே,
ஏய்
முப்பத்தம கோடி தேவர்களே,
சே
பிள்ளையார் வட்டில் வசிக்கும் என் விநாயகர்,
பிள்ளையார் வட்டில் வசிக்கும் என் விநாயகா,
உடன்குடியில் வாழ்ந்து வரும் என் தாயே முத்தாலம்மா,
என் தாயே முத்தாரம்மா,
அடி வாத்தெடுத்து தரும் என் தாயே வச்சையம்மா,
என் தாயே வச்சையம்மா,
அடி வேண்டு வரத்தை கொடு என் தாயே காளியம்மா, அடி உன்னை எண்ணி வாமரண்ணா பாமரண்ணா, எனக்கு எந்த வெள்ளச்சாமி ஆட்டம் ஆட வந்தேன் ஆட வந்தேன்.
ஆஹா
அடி வாக்கு வத்தல மாத்தணும், பார்வதிய வாக்கணும். ஏய் வாக்கு வத்தல மாத்தணும், பார்வதிய வாக்கணும். நாக்கு சபக்க போடணும், நாலு கிழமை வாக்கணும். கடி ரெண்டு பிள்ளே ரெண்டு பிள்ளே உனக்கு சம்மதமா, கூட வந்த சேர்ந்த கட்டா ஊரு வந்துடுமா. இந்த மாமனுக்கு ஆசை பத்திரமா, வாக்கப்பட்டு சேக முன்னே வேக வந்துடுமா.
பாக்கு வெத்தலை மாத்தணும், பார்வதியை பார்க்கணும்,
நாக்கு செவக்க போடணும், நாலு கிழமை பார்க்கணும். கூட்டமோ வணிச்ச என்னோட ஆட்டத்தில மயங்கும்,
கூட்டமும் மனுஷனோட ஆட்டத்தில் மயங்கும்,
கூட்டமோ வணிச்ச என்னோட ஆட்டத்தில மயங்கும். ஓட்டு கீரை சரந்ததையும் பாட்டிலே அடங்கும். ஏழு ஏழு கடை ஏழு கடை தண்ணி குடிச்ச வண்டி என்னைய எதிர்த்து நிற்க எவனும் இல்லையடே.
ஆமா, அது ஏழு கடல் தண்ணி குடிச்ச வண்டி என்னை எடுத்திருக்கே எவனு பிள்ளையடி.
இந்த 100 சபையை பார்த்து வந்த வண்டி என்னைய அடக்கி வைக்க ஆளு இல்லையடே.
அதே கை காட்டி தண்ணி குடிச்ச வண்டி அடக்கி வைக்க ஆளு இல்லையடி.
அடி வாக்கு வத்தலே வாக்கு வத்தலே வாக்கு வத்தல மாத்தணும் பார்வதிய பார்க்கணும் நாக்கு சவக்க போடணும் நாளை கிழமை பார்க்கணும்.
ஆமா.
சாமி மனசு வச்சாரே, அட சொல்லி வரம் கொடுத்தாரே.
ஆமா. அந்த பெரிய சாமி மனசு வச்சாலே பாட சொல்லி வர கொடுத்தாலே.
இந்த ஊர உலகமே வச்சாரே, வரையாட சொன்னாரே.
உலகம் பேச வச்சாரே, உள்ளே வரையாட வச்சாரே.
அடி வாக்கு வத்தலே வாக்கு வத்தலே வாக்கு வத்தல மாத்தணும் பார்வதிய பார்க்கணும் நாக்கு சவக்க போடணும் நாளை கிழமை பார்க்கணும். அடி ஆண்டு பிள்ளே ஆண்டு பிள்ளே உனக்கு சம்மதமா கூட வந்து சேர்ந்து கண்டா ஊரு வத்தகமா இந்த மாமனுக்கு ஆசை வந்தமா வாக்கப்பட்டு சீரும் முன்னே
ஏக வந்திடுவா. போதும் போதும் போதும்.
அருமை அருமை அருமையான ஒரு பக்கம் மேலும் பக்கம் மேலத்துக்கு ஒரு நன்றி.
ஆமா. ஆமா.
நீங்கெல்லாம் சிறப்பாக இருந்தாதான் நாங்கெல்லாம் பேர் வாங்க முடியும்.
ஆமா.
அதனால உங்களுக்கு ஒரு நன்றி தெரிவித்துக் கொண்டு பேரன்பு கொண்ட பெரியவர்களே, பிற மதிப்பிற்கு மனிதருக்கு முறைய நாடகத்தில் ரசிக்கப்பட்ட மக்களே, புகழிலே கடந்து சங்க திருப்பிலே இறந்து வைகை எட்டிலே தவழ்ந்து மேதைகளாய் விளங்கும் மதிப்பிற்கு மனிதருக்கு முறைய ஊர் பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது சார்பாகவும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாகவும் வெள்ளச்சாமியாக வந்தனம் செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி எனது வணக்கம். மலர்
சொல்லுங்க.
எத்தனை செய்தாலும் அந்த அகிலாண்ட கோடி பிரம்மனாய வணங்கணும் இல்லையா?
ஆமா.
அவதாரம் ஐயா முதல் தெய்வம். அதனால அந்த ஆயுமையவள் அங்காள ஈஸ்வரி எந்த அகில உலகத்தையும் காக்கக்கூடிய கரம்பொருளே தாயே உன்னை வணங்குகின்றோம். அவளை வணங்க வேண்டும் என்றால் எப்படி வணங்கணும் தெரியுமா?
ஆமா. எப்படி?
ஹலோ ஹலோ பொன்மகள தேவி அம்மா, பொற்பலே காளியம்மா,
ஆலங்குடி மாரியம்மா,
அடியறந்தாங்கி வீரமகாளியம்மா.